We T V இஸ்லாம் ஏகத்துவத்தால் ஒன்றிணைவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சமூக உறவுகளே, யஃஜூஜ் மஃஜூஜ் பற்றிய ஒரு வீடியோ சமீப நாட்களாக வைரலாகி வருகிறது. ஈரான் மலைப்பகுதியில் யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரை பார்த்ததாகவும் அதை வீடியோ எடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் எப்பொழுது வெளியே வருவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு முன்னறிவிப்பு செய்துள்ளார்கள். முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஒன்பதில் கியாமத் நாளின் பெரிய அடையாளங்களில் ஒன்றான நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் வருகைக்கு பிறகுதான் இரண்டாவதாக இந்த யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தை அல்லாஹ் வெளியேற்றுவான் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது. திருக்குரான் சூரத்துல் காஃப் அத்தியாயத்தில் வசனம் தொண்ணூற்றி நான்கு முதல் தொண்ணூற்றி ஒன்பது வரை யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினர் யார், அவர்கள் அந்த மக்களுக்கு என்ன தொல்லைகள் தந்தார்கள், அவர்களை துல்கர்னைன் மன்னன் எவ்வாறு இரும்பு பாலங்களை கொண்டு அடைத்தான், பிறகு மீண்டும் எப்பொழுது திறந்து விடப்படுவார்கள் என்பதை தெளிவாக விளக்குகிறது. அப்படி இருக்க யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டம் தற்பொழுது வெளியே வந்துள்ளது என்பது கற்பனை கதையை தவிர வேறில்லை. யஃஜூஜ் மஃஜூஜ் கூட்டத்தினரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலும் பல தகவல்களை சொல்லியுள்ளார்கள். அவர்கள் நாம் ஒருவருக்கு ஆயிரம் பேர் இருப்பார்கள். அவர்கள் மடைகளில் திறந்துவிடப்பட்ட வெள்ளத்தை போல் உலகம் முழுவதும் பரவுவார்கள். அவர்கள் ஓர் ஏரியை கடந்து சென்றால் அவர்களின் இறுதியில் வருபவர்களுக்கு அந்த ஏரியில் தண்ணீர் மீதம் இருக்காத அளவிற்கு பெரும் கூட்டமாக இருப்பார்கள் என்றெல்லாம் முன்னறிவிப்பு உள்ளது. அவர்களின் எண்ணிக்கையை சமாளிக்க முடியாமல் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பார்கள். அதன் பிறகுதான் அந்த கூட்டம் அழியும். இதுதான் யஃஜூஜ் மஃஜூஜ் பற்றிய மேலோட்டமான தகவல். மேலும் இந்த வீடியோவை கவனமாக கவனித்தால் தெரியும். முதலாவது, ஒரு சிறுவனுக்கு வித்தியாசமான மாறு வேடம் போட்டு கற்பனையாக எடுக்கப்பட்ட காட்சி என்று. இரண்டாவது, ஒருவரின் கையில் சிறியதாக ஏதோ ஒரு உயிரினம் துடிப்பது போல உள்ளது. அதை நன்றாக கவனித்தால் சைனா பொம்மை என்பது தெரிய வரும். மூன்றாவது, வீடியோவின் இறுதியில் ஒரு சிறிய உயிரினம் இங்கும் அங்கும் ஓடுவது போல இருக்கும். அதையும் சற்று கவனமாக உற்று பார்த்தால் சிறிய கருங்குரங்குக்கு ஆடை அணிவித்து தலையில் ஜவுரி முடியை போட்டுள்ளார்கள் என்பது தெரிய வரும். இந்த வீடியோ முழுக்க முழுக்க கற்பனையால் உருவாக்கப்பட்ட வீடியோ என்பதை சமுதாய மக்கள் உணர வேண்டும். இதை பிறருக்கு பரப்பி தீமையை சம்பாதிக்காமல் எதையும் சிந்தித்து அதன் உண்மைத்தன்மை எது என்பதை அறிந்து பிறருக்கு பகிர்வதுதான் நல்ல மூமின்களுடைய பண்பு.